pavithra திங்கள் முதல் சனி வரை இரவு எட்டு முப்பது மணிக்கு.
என்னோட ஹோமத்துல யாரு இருக்கணும் இருக்கக்கூடாதுன்னு நான் தான் முடிவு பண்ணணும். என் கூட வா. சாமி, இப்ப நீங்க பண்ண ஹோமத்தை மறுபடியும் பண்ணுங்க.
ஆ ஆ சரிங்கம்மா.
பவி, அப்படி போய் உட்காரு. நான் சொல்றேன்ல, உட்காரு.
மா, என்னம்மா பண்ணிட்டு இருக்கீங்க? இவ ஹோமத்துல இருக்க கூடாதுன்னு இவ்வளவு நேரம் சொல்லிக்கிட்டு இருக்கோம், அப்புறம் திரும்ப போய் இவ்வளவு உட்கார சொல்றீங்க?
பவி இல்லாம ஹோமம் நடக்கணும்னு சொன்னீங்க. சொன்னதை நானும் ஒத்துக்கிட்டு ஹோமத்தை நடத்தியாச்சு. இப்ப இன்னொரு தடவை இந்த ஹோமத்தை பவிய வச்சு நான் நடத்தணும்னு நினைக்கிறேன். இதுல என்ன தப்பு இருக்கு?
என்னத்த ஒரே ஹோமத்தை எத்தனை தடவை பண்றது? இது என்ன விளையாட்டாத்த?
ஏன் ரெண்டு தடவை இந்த ஹோமத்தை நடத்தக்கூடாதுன்னு ஏதாவது சட்டம் இருக்கா என்ன? ஏன் சாமி, அப்படி ஏதாவது சட்டம் இருக்கா?
இல்லம்மா.
கேட்டீங்கல்ல, அப்புறம் என்ன?
அம்மா, அவளே நான் ஹோமத்துல இருக்க மாட்டேன்னு சொல்லி எந்திரிச்சு போயிட்டா. நீங்க எதுக்குமா இப்படி பண்றீங்க? விடுங்களேம்மா.
அப்படிலாம் என்னால விட முடியாது ஜோதி. நீங்க எல்லாரும் பவிய எப்படி பாக்குறீங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனா நான் என் ரத்தமா தான் பாக்குறேன். உங்க ஆசைப்படி நீங்க சொன்ன ஹோமத்தை முடிச்சிட்டு தானே இப்போ ஏன் ஆசைக்காக இதை செய்யறேன்? இல்ல நான் கேக்குறேன், இந்த ஹோமம் யாருக்காக? எனக்காக நடக்கிற ஹோமத்துல எனக்கு பிடிச்ச விஷயமே இல்லனா இந்த ஹோமம் நடத்துறதுல எந்த அர்த்தமும் இல்லையே.
கரெக்ட் அத்தை. உங்க பிறந்தநாள் அன்னைக்கு உங்களுக்கு பிடிச்சதுதான் நடக்கணும், அதுதான் கரெக்டு.
இங்க பாருங்க, உங்க பேச்சுக்கு நானும் பவியும் எப்படி மரியாதை கொடுத்து நடந்துக்கிட்டோமோ அதே மாதிரி இப்ப என் பேச்சுக்கு நீங்க மரியாதை கொடுக்கணும். அத முதல்ல புரிஞ்சுக்கோங்க. என்னம்மா, உங்களுக்கு இதுல ஏதாவது ஆட்சேபணம் இருக்கா? இருந்தா சொல்லிடுங்க. எல்லாத்துக்கும் தனித்தனியாலாம் என்னால விளக்கம் கொடுத்துட்டு இருக்க முடியாது.
ஒன்னும் இல்ல பாட்டி.
அப்புறம் என்ன? பவி உட்காரு, நீங்க ஆரம்பிங்க.